குன்றத்தெல்லாம் எங்கத்தான் வைக்கிற ஒன்னுங்க. ஆனாங்க இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது.
ஆ
அலராதி அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது உம்மால 2 நாள் எண்ணம்.
அதற்கு ஆஹா
உம்மால சிரிக்காத சூத்து வாயிலா பச்சு தானே மூஞ்ச பாரு நல்லா அவங்க இருக்கிறான். பாத்தியா எங்க ஐயா யார் தெரியுமா?
யாருடா அவன்?
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
பொட்டல
பேட்ட பேட்ட
சவுகார் பேட்டை ஜாக்கிரதை.
கட்டி கல்லக்கா.
ஏண்டா உங்க ஐயா பாக்குறது நல்லா கொழு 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 இருக்கிறாரு.
ஆமா, ஊர் சோறு.
வயித்துக்கு என்னடா சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீ தான் சொல்றாரு. பராணி சோர், பராணி சோர், பராணி சோர். பாப்பா அடடா,
ஆ டேய் தொடாம பேசுறா.
தொடாம நாடி பண்ண முடியும்.
எனக்கு ஆடவர்கள் பிடிக்கவே பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது.
ஆம்பளைங்க பிடிக்காதா? பாய்ஸ் பிடிக்குமா?
பாய்ஸ் கூட பிடிக்காது.
பிடிக்காத என் நம்பர் கொடுத்துட்டு வர.
ஆஹா நான் நம்பரே கொடுக்க மாட்டேனே யாருக்கும்.
ஏய், உம்மால உன் பேர் என்ன? உம்மால உன் பயிர் என்னாடி?
என் பயிர் ஐயா 50 50.
ஐயாரு கேட்டுக்கடா ஒன்பது
என்ன பார்த்தா 9 பேரை திட்ட
சொல்லுவாங்களா? எங்களை சொன்னாலும் சொல்லுவாங்க. பாப்பா, இப்பேற்பட்ட அழகை நாங்கள் இதுவரை பார்த்ததே கிடையாது.
ஆ
What is your name?
No
நோன்றது ஒரு பேரா?
கிடையாது, சொல்ல முடியாது,
வார்த்த பேரை சொல்றே.
சொல்ல முடியாது.
அம்மால டார் போட்டுடுவாங்க. அம்மால
ஏய் சொல்ல முடியாது போட்ட.
அம்மால ஏந்த வாடா. ஒரு பொட்டை சிரிக்கு நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம
நறுக்கணும் நறுக்கணும். சரியா சொல்றா. போ கேளு கேளு போ. குடி
மயிலே மயில நான் இறகு போடுமா?
போடா.
நான் பயில இருந்தா பால்வாடியா படிச்சுக்கிறேன். உம்மா இன்னைக்கு அடிக்கிற அடியில இந்த நங்கமங்கலத்திலே உம்மா அரைப்படி மூத்திரம் பேஞ்சுக்கணும்.
ஏன்
நாளைக்கு போய் எங்கன்னா கிளாரில் பேஞ்சுக்காடு. டேய், பேரை சொல்ல முடியாது, முடியாது, முடியாது என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
முடியாதுடா, முடியாது,
பேரை சொல்ல முடியாது.
முடியாது.
உம்மால உன் பேர், உம்மளை மூடி வாய.
எப்ப
உம்மளை உன் பேர், உம்மளை மூடு வாய.
எப்ப
உம்மளை உன் பேர், ஒத்த வாய மூடு.
எப்ப வலிக்குது, அடிக்காதடா.
வலிக்குதா? வலி தாங்க அந்த பொம்பளை நீ இருந்தா என்ன தேவை? உன்கிட்ட செத்தாயிட்டான். உம்மளை உன் பேர் என்ன?
எப்ப
உம்மளை வாய மூடு. சூத்த கீச்சுடு. உன் பேர் என்ன?
எப்ப
உம்மளை வாய மூடு. உம்மளை உன் பேர், உம்மளை வாய மூடு.
எப்ப
உம்மளை உன் பேர், உம்மளை வாய மூடு. உம்மளை உன் பேர், உம்மளை வாய மூடு. உம்மளை அம்மா தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம்.
இதான் வேலையை உனக்கு? ஏய், அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டேன், அவ சொல்லோ.
அவ சொன்னாலா? அவ சொல்லவில்லை. இப்போது என் பெயரை கேட்க போகிறேன். நான் உன் பெயரை.
நான் கூறுகிறேன்.
ஆமா, உன் பெயர் தெரியல உனக்கு? ஆமா, உன் பெயர் என்ன?
யாப்பா
மூடு வாய் மூடு. ஆமா, உன் பெயர் என்ன? ஏய், உன் பேர் தெரியாது உனக்கு? உன் பேர் என்ன?
யாப்பா வாயை மூட்டு சூத்தாயா சொல்லுவாங்க.
மூடு வாய. ஏண்டா, அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடினா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டாமா, ஒழுங்கா போய் கேளு போ.
நல்லா இருக்குதாடியா? நல்லா இருக்குதா? அவன் கொடுக்குறான், நான் வாங்குறேன்.
அதுதானே உன் வேலை.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
அதுக்குத்தான் வாடான்னு சொல்லு, போடான்னு சொல்லு. ஒன்லி ஒன்லி கிஸ் மீ, உம்மால ஒரு டச் மீ.
நோ
பாப்பா அடட அடட செத்துற போற அண்ணனே, இப்படி வா, இப்படி வா.
பழுது கிளம்பிக்கிறான். முடியல
அதெல்லாம் உஷாரா இருப்ப.
அப்படின்னா வை அப்படின்னா விக்கி வேணும்
வாடி, ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் கெஞ்சுவேன்.
சொல்ல முடியாதுடா. டேய் போட்டா தூர
போட, அப்ப வேலை கிடையாதா?
முடியாது போ.
ஏடா
அதான் தூக்கி போட்டு பழத்தை போட்டு போறது.
ஏச்சே எங்க
அப்புறமா பார்த்துக்கலாம் வா.
அப்புறம் பாத்துல அவன் சொல்லாம சொல்லிருக்கான்.
வரமாட்டேன்ற.
சரி, இனிமேதான் கொண்டு இந்த இடத்துல உனக்கு வேலை கிடையாது, வேலை கிடையாது.
காலையில 7:30 மணிக்கு வந்து ஊர்ல இறங்கணும். அப்பவே சொல்லியிருந்தா பேகை தூக்கின்னு வீட்டுக்கு போயிருப்பேன். இந்நேரத்துக்கு வேலை இல்லைன்னா ஓத்தால இட்டுக்க வைனா.
டேய், ஒரு வாரம் விடுமுறை போ, உள்ள போய் இந்த பக்கம் தலை கட்டாத.
ஒரு வாரம் லீவா?
ஆமாண்டா,
என்ன அம்சிச்சு என்ன பண்ண போற?
வெங்காயம் வெட்ட போறேன்.
உங்க வெட்டுவ, நான் தோலாவது உரிக்கிறேன்.
ஆமாண்டா, நானே உச்சிட்டு போறேன், வா போ, வராத, வேலை கிடையாது போ.
வேலை கிடையாது. அம்மால இறங்கி நவுத்து.
மாமா டேய் தூரம் போடா. மாமா தூரம் போடா. மாமா I love you,
ஐயோ
I love you மாமா.
ஐயோ,
யார கூப்பிடுறம்மா?
உன்னதான் மாமா.
நானா மாமா?
ஆமா மாமா,
போடா, டே பாடு உள்ள போடா. நானா மாமா?
ஆமா மாமா.
ஏ பாப்பா, தகுட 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 தில்லாடே தில்லாடு. ஏ தகுட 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 தில்லாடு தில்லாடு தகுட தில்லாடு.
ஒன்னே பார்த்தா போ. நான் வெறும் துணி மூட்டிக்கு எப்படி கட்டி காமிக்கிறீங்களா? பாப்பா
மாமா
மாமான்னு கூப்பிட்ட உடனே ஏய் போத்தா போடா, போடா, அறியாத பசங்க போடா.
ஆ
பாக்குறேன்.
மாமா ஓ my God.
ஆமா மாமா. மாமா யாரு மாமா அவன்?
அவங்க எடுக்கிற வேலைக்கார பையன், கம்பெனில டீ வாங்கி கொடுக்குற பையன். போடா. இதுவரையிலும் என்னை மாமா என்று யாரும் கூப்பிட்டது கிடையாது.
அப்படியா?
அடடடடா, கம்பன் கான் மச்சான் எனக்கு விசில் பத்தாத சைல போடா, கத்த முடியாது இதுக்கப்புறம் போடா போடான்றா.
ஆ
கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் தவமிருக்கும் முனிவர்கள் கூட உனது அழகை கண்டார் துறவரத்தை வெறுத்து உம்மா இல்லறத்தை நாடுவார்கள்.
ஆஹா ஆ ஐயோ அப்படியா? ஆ அதற்கு
ஒன்லி ஒன்லி கிஸ்மி, உம்மா ஒரு டச்சுமி, என்னை கட்டிப்பிடி, இல்லை அவனை எட்டினா ஓட்டி நின்னுங்க நான் ஒச்சிடுவா. போடா, ஐயா வாரி அடிச்சிட உன்னை போ, டீ வந்துக்கிற பாரு, குடி உள்ள போ. அவங்க எடுக்கிறான். பாப்பா, உன் கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கும் அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அழகு, உன் பல்லு அழகு, உன் பல்லில் இருக்க ஊத்தை ஐயோ சூப்பரா சூப்பர், உன் பாடி ஃபிட்டு ஐயோ ஆமா.
மாமா ஆஹா ஐயோ ஆ ஐயோ
சாப்பிட்றதெல்லாம் எங்க வைக்கிற? வேலையாங்கத்தா போதா இல்லையா?
மாமா எனக்கு இந்த உடம்பே போதும் மாமா.
போதுமா?
போதும் மாமா.
வார்த்தைக்கு வார்த்தைக்கு மாமான கூப்பிடுறியே பாப்பா.
ஆமா மாமா. மாமா
அத்தை மக உன்
தாத்தா யார் தாத்தா நீங்க?
அடா பாய்கா. டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரிஞ்ச?
தாத்தா வீட்டுல ஆயா சௌக்கியமா?
டேய்,
ஆமா, யாரு? எந்த நாடு? உனது பெயர் என்ன?
இந்த இடத்தில் என்ன வேலை உனக்கு?
ஐயா என்ன யார் என்று கேட்கிறீர்களே, நீங்கள் யார், எந்த நாடு, உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா? இதோ தெரிகிறது பார்.
யாருங்க?
மகேந்திராபுரி நாடு.
அப்படியா?
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஐயா நாட்டு அமைச்சர் தெரியாத தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்க ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஐயா எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
என்ன? இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அதற்கு
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆ
எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை. எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
ஐயோ கீழே இருக்க வாங்க.
ஆமா, உன்னிடம் தண்ணி இருக்கா?
சீக்கிரம் கொடுக்க, தண்ணி தாக உயிர் போகுதுங்க எனக்கு.
வாங்க வாங்க வாங்க.
தண்ணி கொடுங்க.
அதான் உங்களுக்கு தெரியும். மூணு உட்காரு.
குடுக்க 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 சீக்கிரம் குடுக்க. அப்பா
என்னங்க தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
தண்ணி தாங்க தீர்ந்து விட்டதுங்க.
எனக்காக அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார். சென்று வரேங்க.
உனக்காக
என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார். சென்று வரேன்.
ஏய் கண்ணு வாங்க.
அம்மால விடாத இறங்கி நவுத்து.
தண்ணீர் தாகத்தோடு துடி துடித்து கொண்டிருந்தேன் நான்.
ஆமாங்க.
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது உயிரையே காப்பாற்றி விட்டாய். நீங்களே வரவில்லை என்றால் சிறிது நேரத்திற்குள் என் உயிரே பிரிந்திருக்கும்.
ஆமாம்.
தகுந்த நேரத்தை தண்ணீர் கொடுத்து தாகத்தை உயிரை காப்பாற்றி விட்டாய்.
ஆஹா.
ஆனா தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆ
ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஐயா, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட். சுகந்தி, சுக பிளஸ் இந்தி சுகந்தி, அழகான பையன் சுகந்தி. தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில் ஆசை வந்து விட்டது.
பார்த்த உடனேயே ஐயா போது நிறுத்துங்க. நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானும் ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரம் குப்பை மேடு வைத்தால் ஈடு வைத்தால் கூட எட்டாது. வேணாங்க.
இருந்தாலும் அழகாக இருக்கிறாயே, புத்து குழுங்க புதுமலை சென்றாங்க காட்சியளிக்கிறாயே சுகந்தி. ஆஹா, இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் இது போன்ற அழகான பெண் இதுவரை நான் பார்த்ததே கிடையாது. வா, கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடு.
முடியாது, முடியாது.
கட்டானவுடன் கட்டி அணைக்க விட இளமை பருவம், இளமை பருவம். ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, அத்தனை அழகை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டே போவதற்கு மரமில்லை புள்ளிமானே.
அதற்கு முடியாது.
ஆஹா, வர முடியாது சொல்கிறாயா? இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்போது எப்படி காட்சியளிக்கிறாய் சுகந்தி? அடி கோகில வாடி கொஞ்சிட்ட பெண்ணி கொஞ்சம் இருக்கு மன்மத கலை காட்டிட வாடி.
ஐயோ, அட பாவி,
வாடி வாடி, ஒரே முத்தம் ஓடி வா.
முடியாதுடா, முடியாதுடா. அட பாவி.